வணக்கம் மக்களே, welcome to Money Nadu channel. Money Nadu channel உங்களை அன்போட வரவேற்குது. இன்னைக்கு அக்டோபர் மந்தோட செகண்ட் வீக் ஸ்டார்டிங். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஒரு மோசமான நிலையில தான் க்ளோஸ் ஆயிருக்குது. எல்லா இண்டெக்ஸஸுமே எல்லா ஸ்டாக்குமே வந்து ஒரு நெகட்டிவ் நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. மொத்தம் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் என்எஸ்இயில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு டூ செவன்ட்டி ஸ்டாக்ஸ் மட்டும்தான் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு பக்கம் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்குமே வந்து நெகட்டிவ் நோட்ல தான் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இன்னைக்கு மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் நோட்ல ஸ்டார்ட் ஆனாலும் பட் போக போக ஒரு ஒன் ஹவர் டூ ஹவருக்கு அப்புறம் வந்து மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகி நெகட்டிவ் நோட்டுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறாவது நாளா வந்து ஒரு நெகட்டிவ் நோட்ல வந்து க்ளோஸ் ஆகுது. ஒரு இரநூத்தி பதினெட்டு புள்ளி எட்டு அஞ்சு பாயிண்ட் வந்து டவுன் ஆகி க்ளோசிங் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது ஒன் மந்த் ஆவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா minus one point one five percentage வந்து டவுன் ஆயிருக்கு. ஒன் வீக் பார்த்தீங்க அப்படின்னா minus four point eight six percentage வந்து டவுன் ஆயிருக்குது. அடுத்தது Nifty next fifty. Nifty next fifty ஒரு அஞ்சாவது நாளாக வந்து நெகட்டிவ் நோட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது அஞ்சு பாயிண்ட் டவுன் ஆகி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு புள்ளி மூணு ஜீரோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்ததா Nifty mid cap one fifty. இது வந்து ஒரு மூணாவது நாளா வந்து நெகட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நானூத்தி நாற்பத்தாறு புள்ளி ஒன்று சைபர் பாயிண்ட் டவுன் ஆகி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற ஒரு க்ளோசிங்ல க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்தது Nifty small cap two fifty index. இதுவுமே இன்னைக்கு மைனஸ் ஐநூத்தி ஏழு புள்ளி ஒன்று அஞ்சு பாயிண்ட் டவுன் ஆகி பதினேழாயிரத்தி ஐநூத்தி பதினாலு புள்ளி அஞ்சு சைபர் அப்படிங்கிற க்ளோசிங்ல க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது நாளாக வந்து ஒரு டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி மைக்ரோ கேப் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு புள்ளி அஞ்சு சைபர் பாயிண்ட் டவுன் ஆகி இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தஞ்சு புள்ளி நாலு அஞ்சு அப்படிங்கிற ஒரு க்ளோசிங்ல க்ளோஸ் ஆயிருக்குது. ஓவரால் ப்ராடர் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய எல்லா இண்டெக்ஸஸுமே வந்து நெகட்டிவ் நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. மெயினாக இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் ப்ளஸ் வந்து நிஃப்டி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ்ல இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுன்ஃபால் பார்த்துருக்காங்க. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இரநூத்தி பதினெட்டு பாயிண்ட் வந்து டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டியில் மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற ஃபிஃப்டி கம்பெனிஸில் வந்து ஒரு பத்து கம்பெனி தான் வந்து அட்வான்ஸில் இருக்குது. நாற்பது கம்பெனி டிக்ளைன் தான் ஆயிருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டியில் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கம்பெனி தான் அட்வான்ஸ் ஆயிருக்குது. நாற்பத்தி ஏழு கம்பெனி நெகட்டிவ் நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. சேம் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி மிட் கேப் ஒன் ஃபிஃப்டிலேயும் பதினெட்டு கம்பெனி தான் பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி ஸ்மால் கேப்ல இருபத்தோரு கம்பெனி தான் பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி மைக்ரோ கேப் டூ ஃபிஃப்டில பதினஞ்சு கம்பெனி தான் பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. ஓவரால் அந்த டோட்டல் மார்க்கெட் இண்டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு கம்பெனி தான் வந்து பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. அறுநூத்தி எண்பத்தி மூணு கம்பெனி வந்து நெகட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா Nifty small cap two fifty index minus two point eight one percentage வந்து இன்னைக்கு டவுன் ஆயிருக்குது. இதுதான் இன்னைக்கு வந்து மேக்ஸிமம் டவுனான percentage small cap two fifty இண்டெக்ஸ்ல. இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் ஏன் டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிற நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து அவுட்ஃப்ளோ நிறைய அமௌண்ட்டை வந்து வெளியே எடுத்து சைனா மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஈவன் தோ வெள்ளிக்கிழமை ஒரு நிலவரத்தில் வந்து சைனா இண்டெக்ஸஸ் வந்து ஒரு டூ டு த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஒரு டவுன்ல க்ளோஸ் ஆயிருந்தாலுமே சைனாவோட பாலிசி சேஞ்சஸ்னால அங்கே இன்னும் க்ரோத் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து இந்தியன் மார்க்கெட்ல இருந்து அமௌண்ட்டை வெளியே எடுத்து சைனா மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய டென்ஷன்ஸ் காரணம்னாலும் நம்மளோட இந்தியன் மார்க்கெட்ல ஸ்டாக்ஸ் வந்து ப்ரைஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது இந்த நியூஸ் பேஸ்னால மட்டும் இறங்கலை. ஆக்சுவலாக நம்ம மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூவேஷன்ல தான் இருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் கேப் அண்டு மைக்ரோ கேப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் வேல்யூவேஷன்ல தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு லாஸ்ட் ஒன் இயர் டூ இயர்க்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் ஏன் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரேலி கொடுத்த ஸ்டாக்ஸ்லாம் கூட இருக்குது. ஸோ அந்த ரீசனால தான் வந்து மார்க்கெட் வந்து இப்போ டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்கு. பட் வேல்யூவேஷன்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கம்பெனிஸ், அண்டர் வேல்யூவா இருக்கக்கூடிய கம்பெனிஸ்லாம் வந்து ஒரு ஃபிளாட் நோட்லயோ இல்லை ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் நோட்லயோ தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டில இருக்கிறதுல கம்பெனிஸ்ல வந்து அதானி போர்ட், பெல், என்டிபிசிலாம் வந்து ஒரு நெகட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. இதெல்லாம் ஆவரேஜா பார்த்தீங்க அப்படின்னா four to three point five percentage வந்து டவுன் ஆயிருக்குது. அதே மாதிரி பாசிட்டிவ் நோட் பார்த்தீங்க அப்படின்னா Mahindra and Mahindra and I T C, Trent இந்த கம்பெனிஸ்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. சேம் டைம் வந்து ஐடி செக்டார்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸும் அகைன் லாஸ்ட் ட்ரேடிங் செஷன் மாதிரியே இந்த ட்ரேடிங் செஷன்லயும் வந்து ஐடி செக்டார்ஸ் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. நிஃப்டி ஐடி பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதுல மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா, ஐடிசி இந்த ஸ்டாக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு one point three to one point four வரைக்கும் நல்ல ஒரு க்ரோத் ஆயிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா is my trip இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானால அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஓவரால் இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரோட போர்ட்ஃபோலியோமே ஒரு நெகட்டிவ் நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கும், ரெட்ல தான் இருந்திருக்கும். கண்டிப்பா பாசிட்டிவ்ங்கிறதுக்கான சான்சஸே கிடையாது. எல்லா ஸ்டாக்குமே வந்து நெகட்டிவ் நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருந்து சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து அப்நார்மலா வந்து அடிச்சிருக்கிறாங்க போட்டு.
எஃப்ஐஎஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளஸ் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் வந்து ஒரு பயத்தில் வந்து எல்லாரும் இருக்கிற ஷேர்ஸ் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பண்ணலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா இது பண்றதுக்கான அவசியமே கிடையாது. நம்ம மார்க்கெட்டு இன்னமும் வந்து ஒரு நல்ல நிலையில தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் லாங் டேர்ம் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், இது மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இனிமேல் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி. ப்ளஸ் வந்து இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதே செப்டம்பர் அக்டோபர் இந்த மந்த்துக்குள்ள வந்து எப்பயுமே வந்து மார்க்கெட் வந்து ஒரு two to three percentage fall ஆகி அதுக்கப்புறம் ஒரு நல்ல ரேலி கொடுத்ததுக்கான ஹிஸ்ட்ரி தான் ஹிஸ்ட்ரி ரெக்கார்டு தான் இருக்குது. ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் குவார்டரோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த் இந்த டென்த்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரிசல்ட்ஸ் பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே சேம் டைம் மார்க்கெட் இப்போ டவுன் ஆகிட்டு இருக்கு. ஸோ டிப்பில் வாங்குறதா வந்து ஒரு புத்திசாலித்தனம். ஸோ லாங் டேர்ம்ல இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த மாதிரியான சான்ஸ் கிடைக்காது. ஸோ அவங்க வந்து ஸ்லோவாக அவங்களோட பொசிஷன்ஸை வந்து நல்ல வேல்யூவேஷன் இருக்க ஸ்டாக்ஸில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் இது ஷார்ட் டேர்ம்ல ஒரு நல்ல ஆகி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டூ டு த்ரீ வீக்ஸ்ல ஒரு ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இந்த ஃபால்லாம் கொடுக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஓப்பனிங் ஆகும்போது ஒரு பாசிட்டிவ் நோட்ல இருக்கும், ஒரு ஃபிளாட்டான நோட்ல தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாலுமே இன்னைக்கு எல்லா ப்ரிடிக்ஷனையும் உடச்சி இருந்து நெகட்டிவ் நோட்ல தான் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்குது. ஈவன் தோ யூரோப்பியன் மார்க்கெட் எல்லா மார்க்கெட்டுமே வந்து ஒரு ஃபிளாட்டான நோட் ஒரு பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருந்தாலுமே நம்ம மார்க்கெட் வந்து ஆப்போசிட்டாக தான் ரியாக்ட் பண்ணியிருக்குது. ஒரு சிக்ஸ்த்து கன்சிக்யூட்டிவ் டேவா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நெகட்டிவ் நோட்ல ஃபால் ஆயிருக்குது. அதே மாதிரி எல்லா இண்டெக்ஸஸுமே அப்படிதான் ஃபால் ஆயிருக்குது. இருக்கக்கூடிய பதினாறு செக்டார்ஸ்ல எல்லா செக்டார்ஸுமே நெகட்டிவ் நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது, எக்ஸப்ட் I T sector. இப்போ அடுத்ததா நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா சுஸ்லான் எனர்ஜி. நம்ம ஆல்ரெடி சுஸ்லான் எனர்ஜியோட நியூஸஸ் நம்ம பார்த்துருந்தோம். இந்த ஸ்டாக்ல வந்து ரிசைன் பண்ண சிஇஓ வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து பிஎஸ்சி என்எஸ்சிக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை தொடர்ந்து இந்த ஸ்டாக் வந்து ஃபாலோ ஆகிட்டு வந்து ப்ளஸ் இப்போ இருக்கக்கூடிய அந்த வார் டென்ஷன் ப்ளஸ் நம்ம குளோபலாக இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டோட சேஞ்சஸ் இது காரணமாக சுஸ்லான் எனர்ஜியும் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சுஸ்லான் எனர்ஜி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சுஸ்லான் எனர்ஜி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மட்டுமே வந்து ஒரு five point zero one percentage வந்து டவுன் ஆயிருக்குது. இது ஃபைவ் டேஸ் லாஸ்ட் ஃபைவ் டேஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா eleven point eight seven percentage வந்து டவுன் ஆயிருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி அஞ்சு அஞ்சு ரூபாய் வந்து டவுன் ஆயிருக்குது. லாஸ்ட் ஒன் மந்த்ல வந்து minus three point seven five percentage வந்து டவுன் ஆயிருக்குது. இந்த சு இந்த சுஸ்லான் எனர்ஜியோட வேல்யூவேஷன் வந்து ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி அதிகமாக தான் இருக்குது. ஸோ பி இந்த சுஸ்லான் எனர்ஜியோட பி ரேஷியோலாம் வந்து அதிகமாக தான் இருக்குது, ஒரு டவுன் ஃபால். இதை அடுத்து ஒரு டெட் கேட் பவுன்ஸ் மாதிரி இந்த இந்த ஒன் ஒன் ஆர் டூ வீக்ஸுக்குள்ள வந்து இது ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு ஜம்ப் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து Mid cap and small cap நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு கிராஷ் ஆயிருக்குது. அரௌண்ட் எல் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டு ஃபோர் பர்சன்டேஜ் வந்து அடிச்சிருக்கிறாங்க mid cap and small cap இருக்கக்கூடிய கம்பெனிஸ். ரயில்வே ஸ்டாக்லாம் வந்து மரணடி அடிச்சிருக்கிறாங்க. ப்ளஸ் இந்த இஸ்ரேல் ஈரான் வார்னால பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வேல இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆர்விஎன்எல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு eight point four five four five percentage வந்து நெகட்டிவ் நோட்லையும், ஐஆர்எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து five point zero eight percentage ஒரு நெகட்டிவ் நோட்லையும், ஐஆர்சிடிசி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு one point seven two percentage ஒரு நெகட்டிவ் நோட்லையும் க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் ஒன் மந்த்ல ஐஆர் ஐஆர்எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஃபால் ஆயிருக்குது. ஒரு ஆல் டைம் ஹை டூ ஹண்ட்ரட்லாம் போயிடுச்சு, போயிட்டு இப்போ வந்து டவுன் ஆயிருக்குது. ஐஆர்எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பிலோ ஹண்ட்ரட் வந்து போய் ஒரு செவன்ட்டிக்கு கீழே போகிறதுனா ப்ராபபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆர்விஎன்எல் பார்த்தீங்க அப்படின்னா இது சிக்ஸ் ஹண்ட்ரட் அபோவ் போயிட்டு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரிலாம் போணுச்சு. அகைன் ஒரு பவுன்ஸ் பேக் ஆணுச்சு. இருந்தாலுமே இது ஃபர்தராக வந்து டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ ரயில்வே ஸ்டாக்ஸ்லாம் வந்து லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் எலெக்ஷன் அப்புறம் ஒரு முப்பது சதவீதம் நல்ல ஃபால் தான் ஆயிருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்ஸ்லாம் நம்ம ஹோல்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம இப்போவே வெளியில் வர்றது வந்து பெட்டர், லாசஸ் வந்து நம்ம குறைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்க்க போகிறது Bajaj housing finance. Bajaj housing finance பார்த்தீங்க அப்படின்னா அதோட சப்போர்ட்டான ஒன் ஃபிஃப்டி ருபீஸை வந்து உடச்சி இன்னைக்கு வந்து ஒரு ஹியூஜ் ஃபால் வந்து கொடுத்துருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா nine point six seven percentage வந்து நெகட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆகி நூற்றி முப்பத்தாறு புள்ளி சைபர் மூணு அப்படிங்கிற ஒரு ரேட்டில் வந்து க்ளோசிங் ஆயிருக்குது. இதோட வேல்யூவேஷன் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இது வந்து அடிச்சிருக்கிறாங்க. Because இதோட ஹோல்டிங் கம்பெனியான Bajaj holding companies companies plus Bajaj finance இவங்களோட பர்ஃபார்மன்ஸும் வந்து கொஞ்சம் அடியாக இருக்கிற ரீசன்னால இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து ஒரு டவுன் ஆயிருக்குது. செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து ஐபிஓ லிஸ்டாக இருந்துச்சு. லிஸ்ட் ஆனது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு லிஸ்டாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொதல் நாளே அது வந்து நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய்க்கு வந்து ஹைக்கு போய் க்ளோஸ் ஆகியிருந்தது. இப்போ இது லிஸ்டான ப்ரைஸ்ல இருந்தே இப்போ வந்து இது ஒரு டவுன் தான் ஆயிருக்குது. இது ஒரு நூற்றி முப்பத்தாறு ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் டவுன் ஆயிருக்குது. இது ஃபர்தராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறுல இருந்து எழுபது ரூபா பக்கம் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது நம்ம வந்து பிலோ ஓ நைன்டி செவன் செவன்டிஸ்லாம் போகும்போது நம்ம இதை கன்சிடர் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது. இது லாங் டேர்மில் ஒரு நம்ம ஹோல்டிங்ஸ் வந்து வச்சுக்கணும் அப்படின்னா அந்த ரேஞ்சில் கன்சிடர் பண்ணாதான் நமக்கு பெட்டர். ப்ளஸ் இது வாலட்டாலிட்டி வந்து அதிகமாக இருக்குது. இது ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்டிங் ஆனதுலேருந்து லாஸ்ட்டு ஸோ மார்க்கெட் வாலட்டாலிட்டிங்கிறது வந்து அதிகமாக தான் இருக்குது. இது வந்து இன்னும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வந்து இது கண்டினியூ ஆக தான் செய்யும். ஒரு ஃப்ளாட்டான நோட்டில் ஒரு டவுன்ஃபால் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ இதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே சொன்ன மாதிரி இது ஒரு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நல்ல வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய அண்டர் வேல்யூடு ஸ்டாக்ஸ் ப்ளஸ் வந்து நல்ல வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணால் நமக்கு ஷார்ட் டேர்மில் வந்து ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான ப்ராபபிலிட்டியும் வந்து அதிகமாக இருக்குது. ப்ளஸ் வந்து அமௌண்ட்டை வந்து பல்காக இன்வெஸ்ட் பண்ணாமல் ஸ்லோவாக ஒரு ஒரு டிப்லையும் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பண் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கிறது தான் வந்து நல்லது. ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான நியூஸஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.